வணக்கம். முதல்ல எங்கள் டேரக்டர் நெல்சன் ஐயாக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நாலு பேரை பேர் பற்றி பேசுனா நாக்கு தள்ளும், இவ்வளோ பேர் இருக்காங்க, எப்படி பேசுறதுன்னு தெரியல. காக்கா பிடிக்கிறதுக்காக சொல்ல, நிஜமாக சொல்கிறேன். ஒவ்வொரு டேரக்டருக்கும் ஒவ்வொரு க்ரியேட்டிவிட்டி இருக்கும். ஆனால் நம்ம தலைவன் எப்படி தான் இந்த மாதிரி ஒரு விஷயத்தை யோசிச்சாங்களோ தெரியல. ஜேம்ஸ் கேமரன் கூட இந்த மாதிரி யோசிச்சிருக்க மாட்டேன் சார், நிஜமாக சொல்கிறேன். அதை கண்டிப்பாக சொல்லணும். நீங்கள் எப்படி யோசிச்சாலும் தூக்கத்தில் கனவுல கூட யோசிச்சு பார்க்குறேன். ஆனால் இந்த மாதிரி ஒரு யோசனை வந்ததே இல்லை சார். இந்த படம் வந்து எந்த எந்த லாங்குவேஜ் பண்ணாலும் ஹிட் ஆகிடும். ஏன்னா அந்த மாதிரி ஒரு கான்செப்ட் இது. என்ன சார் உங்களுக்கு தான் சொல்கிறேன். இந்த வாய்ப்பு கொடுத்த director sir Karthik Subbaraj sir, Karthik மச்சான் சார், நான் அப்படி தான் சார் கூப்பிடுவேன், சசி சார், எல்லாருக்குமே நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அந்த படத்தில் வந்து ஒரு பெரிய காம்படிஷன், யார் ஹீரோன்றது, சுனிலா வைபவா. ஆனால் என் தலைவர் பீட் பண்ணிட்டாப்புல, ஒரு எமோஷனல் ஒன்று பண்ணியிருப்பாப்புல, பயங்கரமாக இருக்கும் சார். சூப்பராக பண்ணியிருக்காரு சார். அது வைபவை பீட் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம்தான். ஏன்னா வரும்போதே ஒரு கட்டிங் போட்டு தான் வருவாப்புல. ஏன்னா அந்த மாதிரி கேரக்டர் அதில். என்ன வைபவ் ஒன்றை பற்றி தான் பேசிட்டு இருக்கிறேன், எங்கேயோ பார்த்துட்டு கேக்கு எக்கோ வருதா? கேட்குதா இல்லையா? என்னண்ணா எக்கோ வந்துட்டீங்க, எவ்வளோ பேர் பேசுகிறாங்களேண்ணா. இப்போ ஓகேவா? ஓ கேக் அங்கே கேட்காதா? ஓ ஓகே ஓகே, ஓ கண்டிப்பாக. ஆனால் தலைவர் வந்து கிளிசரிங் போடாமல் அழுவுறது ஒரு விஷயம் இருக்குது. ஆனால் எந்த மாதிரி எக்ஸ்பிரஷன் பண்ணாமல் ஒரு அழுவுறது வந்து நம்ம சுனிலால தான் முடியும்னு நினைக்கிறேன். என் தலைவர் இல்லை, எங்கே ஐநூறு கோடி. சரி, பாலா ரப்பர் பந்து பாலா, நமக்கெல்லாம் ஏதாவது ஒரு பொண்ணா மாட்டோம், டாக்டர் மாதிரி இல்லை நடிச்சுட்டே இருந்தா ஏதோ ஒன்று மாட்டோம். அந்த மாதிரி பாலா. கருணாகரன், கருணாகரன் வந்து எப்பவுமே நடிப்போம்னா எல்லாமே நடிப்போம். ஆனால் ஒரு அவர் அந்த மீட்டரை மிஸ் பண்ணவே மாட்டாப்புல. இப்படின்னா இப்படி தான் நடிப்பாப்புல. அதில் வந்து நீ கிரேட்டு கருணா. நான் அதில் கூட பார்த்தேன், நாங்களும் ஒரு எக்ஸ்பிரஷன் பண்ணோம், நீ ஒன்று எக்ஸ்பிரஷன் பண்ண பாரு, அதுதான் பயங்கரம். கார்த்திக் சுப்புராஜ் சார் அப்பா சார், அவர் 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 அவருக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா அவரும் வந்து ப்ரொடியூசர் டீம் தான். ஆனால் பட் அந்த ஒரே ஒரு விஷயத்த பார்க்கவே இல்லை சார். நூறு படமாக சார் நடிச்சிட்டீங்க, எப்போ தான் சார் நடிக்கிறீங்க? ரொம்ப நாளாக நடிக்கிறீங்களோ?
அக்கா தனலட்சுமி அக்கா, இன்னைக்கு இந்த படம் பெருசு வந்து அவங்க கையில தான் இருக்கு. அவ்வளோ சூப்பராக பண்ணியிருந்தாங்க. எங்க அக்கா தங்கச்சி தங்கச்சி விட்டு வந்துட்டீங்க, வரலையா? சூப்பராக பண்ணியிருந்தாங்க. அஹ் தீபா அக்காவும் தனலட்சுமி அக்காவும் இந்த படத்துக்கு வந்து பெரிய பேக் போன். இந்த இந்த படம் நம்ம சாமிநாதன் சார், லொள்ளு சபா சாமிநாதன் சார் சொல்லவே வேணாம். நம்மெல்லாம் பிறக்கறதுக்கு முன்னாடி நடிச்சிட்டு இருக்காப்புல இல்லைன்னா அவர் காமெடியெல்லாம் பயங்கரமாக இருக்கும். எல்லாருக்குமே நானும் அவர் ஃபேன் தான். முனிஷ்காந்த் சித்தப்பா சித்த சித்தப்பா அவரும் எக்ஸ்ட்ரா நிறைய பண்ணியிருக்காங்க. அவரெல்லாம் சொல்ல வேணாம், மாநகரம் எல்லா படமும் பார்த்துருக்கோம். இப்போ கூட ரீசெண்டாக மகாராஜான்னு ஒன்று பண்ணியிருந்தாரு. எக்ஸ்ட்ரானரி ஆக்டிங் அவரது. Niharika மேடம், சாந்தினி மேடம் ஹீரோயினாக பண்ணியிருக்காங்க. Niharika மேடம் வந்து பெரிய, அவங்களுக்கு தெரியாத ஆளே கிடையாது. இந்தியா ஃபுல்லாக அவங்களுக்கு தெரியும். அவங்க வந்து ரீல்ஸ் போடுறதுலாம் பெரிய பெரிய ஆளுங்க கூட தான் ரீல்ஸ் போடுவாங்க. எங்கள் கூட வேறு வழி இல்லைன்னு இங்க வந்து உட்காந்துக்கிறாங்க.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் மனஸ்வி. Flash Theatre டிவிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். Thank you all. Bye bye.